முருகப்பெருமான் துணை. மகான் நகுலர் அருளிய அறிவுரை ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 04.12.2023 திங்கட்கிழமை. ஞானபண்டிதன் அவதாரமாக வந்த ஞானியே ஆறுமுக அரங்கனே, தான தர்ம பலம் தனை கூட்டி தரணியில் அற்புதம் நடத்தும் தேசிகனே, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் அறிவுரை ஆசி. ஆசிதனை சோபகிருது தேல் திங்கள் அச்சமர மூவாறு திகதி சோமவாரம். சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 18ஆம் நாள் 4/12/2023 திங்கட்கிழமை. வாரமதில் நகுலன் யானும் வையகம் நலம் பெற உரைப்பேன். சோரமின்றி ஞான வாழ்வு காண சுருதிப்படி உலகமெங்கும் சுத்த நெறி, சுத்த நெறி காட்டும் அரங்கன் சூட்சும வழிகளே ஏற்றுமே இத்தரையில் உலகோர் பின்பற்றி ஏழாம் படை வீடு நோக்கி வர வருகவே உலகம் எங்கிலும் வள்ளல் தன்மை பெருகி வர தர்மவான்களாக உலக மக்கள் எல்லாம் தரணிக்கு நல்வழி காட்டும் ஞான படைகளாக ஆகவே ஆக்கம் கண்டு அரங்கமகான் சக்தியாக வகைப்பட உலக மாற்றமாக வருங்காலமதில் ஞானயுகம் ஞானயுகம் படைத்து அருள்வர். ஞானிகளாக மக்களெல்லாம் ஞானபலம் கூடி சிறந்து ஞான ஆட்சி தனை படைப்பர். படைக்கவே கலியினில் அற்புதம் பரோபகாரம் வளர்க்கும்படி தடையற அரங்கன் அன்னதான தர்ம சேவையை விதைத்து வர வருகவே விதைகள் அனைத்தும் வளர்ந்து ஞான விருட்சமாக தர்ம மகா சக்தியாக மாறி தரணி காப்பது உறுதி என்பேன். என்கவே கலி என்னலான எல்லா சிக்கலும் விலகி நன்மை தரும் வண்ணம் ஞான தேசிகனார் தொண்டர்கள் தொண்டர்கள் ஞான படைகளாக தேசமெங்கும் பரவி நின்று உண்டாக்குவர் ஞான ஆட்சி. உரைத்திட்ட அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.